இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனவாத அரசியலுக்கு இடமளிக்கப் போவதில்லை. வட்டுவாகல் பால புனரமைப்பு நிகழ்வில் ஜனாதிபதி சூளுரை. கச்சதீவு குறித்த sri lanka ஜனாதிபதியின் கருத்துக்கு கண்டனம். இருநாட்டு உறவுக்கு எதிரானது என்கிறார் முத்தரசன். ரணில் சஜித் இணைவதை வரவேற்கும் நாமல், வெறுப்பை தவிர்த்து அரசியலை செய்ய வேண்டும் எனவும் கருத்து. மன்னார் திட்டங்களை கைவிடும் நோக்கம் அரசுக்கு இல்லை. மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் தெரிவிப்பு. அதிமுகவில் இருந்து விலக செங்கோட்டையன் திட்டம். முடிவை எதிர்வரும் ஐந்தாம் திகதி அறிவிப்பார் என தகவல். ஆப்கானிஸ்தானில் தொள்ளாயிரத்தை தாண்டிய நிலநடுக்க உயிரிழப்புகள். பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். மத வழிபாட்டு தலங்களை வைத்து இனவாதத்தை தூண்டும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்துள்ள sri lanka ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அதற்கு தாம் ஒருபொழுதும் இடமளிக்க மாட்டேன் என்று சூளுரைத்துள்ளார். இனமத பேதமின்றி அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கக்கூடிய வகையில் தமது ஆட்சி அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதனை முன்னிட்டு முன்னெடுக்கப்படும் செயற்திட்டங்களின் ஆரம்ப நிகழ்வுகளை ஆரம்பித்து வைக்க ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வடக்குக்கு விஜயம் செய்துள்ளார். அந்த வகையில் இன்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்து காலை புதுக்குடியிருப்பில் தென்னை முக்கோண வலயத்தினை ஆரம்பித்து வைப்பதற்கான நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டார். தொடர்ந்து இறுதிக்கட்ட போரின் போது பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதன் அடையாளமான வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகள் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களால் இன்று நண்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மிக நீண்ட கால கோரிக்கையாக இருந்த வட்டுவாகல் பால புனரமைப்பு பணிகளுக்கான திட்ட அறிவிப்பு பலகையை திறந்து வைத்து உரையாற்றிய ஜனாதிபதி அனைவரையும் சமமாக நடத்தும் ஆட்சியை முன்னெடுப்பதாக உறுதியளித்துள்ளார். இந்த நிகழ்வில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் அமைச்சர் bimal ரத்நாயக்க, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர்களான திலகநாதன், ஜெகதீஸ்வரன், ரவிகரன், மத குருமார்கள், திணைக்களங்களின் அதிகாரிகள், தவிசாளர்கள், உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கச்சதீவு தமது நாட்டிற்கே உரியது, அதை யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என sri lanka ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வெளியிட்டுள்ள கருத்தானது இருநாட்டு உறவுகளுக்கு எதிரானது என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் இந்திய அரசு தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
Anura Kumara Dissanayake வின் பேச்சானது india இலங்கை நல்லுறவுக்கு வலுச்சேர்க்காது என கூறியுள்ள முத்தரசன், மாறாக இந்தியாவை குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களை ஆத்திரமூட்டும் செயலாக அமைந்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி, sri lanka ஜனாதிபதி ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஆகியோர் செய்து கொண்ட ஒப்பந்தம் இன்றும் சட்டப்பூர்வ ஒப்புதலை பெறவில்லை என்பதை sri lanka ஜனாதிபதி கருத்தில் கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். கச்சதீவு தொடர்பான ஒப்பந்த முயற்சிகளுக்கு ஆரம்ப நிலையிலேயே எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு கடல் எல்லையை பிரித்துக் கொள்வது தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபை வகுத்துள்ள நெறிமுறைகளுக்கு எதிராக செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை கைவிட்டு கச்சதீவு மீட்கப்பட வேண்டும் என தமிழ்நாடு அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது எனவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் கோரிக்கை நியாயமானது என்பதை அரை நூற்றாண்டுக்கும் மேலான அனுபவம் உணர்த்தியுள்ளது என கூறியுள்ள அவர், தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் தமிழ்நாட்டு கடல் தொழிலாளர்கள் மீது sri lanka கடற்படையினரும் கடல் கொள்ளையர்களும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக தாக்குதல் நடத்துவதுடன் தமிழ்நாட்டின் கடல் தொழிலாளர்களை கைது செய்து அவர்கள் வசமிருக்கும் மீன்கள், வலைகள், படகுகள் உள்ளிட்ட உபகரணங்களை பறிமுதல் செய்து sri lanka அரசு உரிமை கொண்டாடுவதும் அதிகரித்து வருகிறது எனவும் முத்தரசன் குறிப்பிட்டுள்ளார். sri lanka ஜனாதிபதியின் கச்சதீவு பயணம் கச்சதீவு மற்றும் தமிழ்நாட்டு கடல் தொழிலாளர்கள் குறித்த அவரது அணுகுமுறை தமிழ்நாட்டு கடல் தொழிலாளர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பையும் பதற்றத்தையும் உருவாக்கியுள்ளது என்பதை ஒன்றிய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் காற்றாலை மற்றும் கனியமணல் தொடர்பில் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு கலந்துரையாடல் மூலம் சாதகமான நிலை ஏற்படாது என்பது உறுதியாக கூற முடியும் என மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார். அரசு தனது நிறைவேற்று அதிகாரத்தையும் பெரும்பான்மை ஆதரவையும் பயன்படுத்தி குறித்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துமோ என்கின்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார்.
மக்களினுடைய வாழ்வாதார வாழ்வியல் இருப்புக்கு குந்தகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த இரண்டு திட்டங்களையும் மன்னார் தீவு பகுதியில் இருந்து வெளியே எடுப்பது சம்பந்தமாக அவர்களுடைய பார்வை இருக்கவில்லை. ஆகவே இவர்களால் பரிந்துரைக்கப்படுகின்ற அறிக்கை எவ்வாறு அமையப்போகிறது என்பதிலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. இவர்களுடைய அறிக்கையின் பிரகாரம்தான் ஜனாதிபதி இறுதி முடிவுக்கு வருவார் என அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இதில் ஜனாதிபதி ஒரு மாதம் நிறுத்தியது கூட ஒரு கண்துடைப்பு நாடகம் என நான் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கே ஊடகங்களுக்கு கூறியிருந்தேன். அதே போல இந்த நிபுணர் குழுவும் எங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் பேசுகின்றதே தவிர எங்களுடைய கோரிக்கைகள், எங்களுடைய உண்மையான அடிப்படை உணர்வுகள் என்ன என்பதனை அவர்களும் புரிந்து கொள்வதாக இல்லை. அதில் உள்ள அதிகாரிகள் அத்துணை பேரும் ஏலவே பல தடவைகள் மன்னாருக்கு வந்தவர்கள். வெவ்வேறு விதமான கூட்டங்களில் நாங்கள் அவர்களுடனும் பங்கு பெற்றிருக்கின்றோம். அவர்களுக்கு ஏலவே எங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பது தொடர்பில் வல்ல தெளிவானவ தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தும் அவ்விதமானவர்களை மீண்டும் இதே நிபுணர் குழுவில் புதியவர்களை இணைக்காமல் அவர்களையே மீண்டும் இதில் இந்த குழுவிலே இணைத்திருப்பது என்பதும் ஒரு வெற்றிகரமாக எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றி எங்களுடைய எதிர்பார்ப்பில் வெற்றி வெற்றியடையக்கூடிய ஒரு நிலைப்பாடும் மக்களினுடைய வாழ்வாதார வாழ்வியல் இருப்புக்கு குந்தகம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைக்கும் சாதகமாக பதில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. மன்னார் மக்களினுடைய கூட்டு கோரிக்கையாகிய காற்றாலை, கனியமண் அகழ்வு இரண்டு திட்டங்களும் மன்னார் தீவு பகுதியிலிருந்து வெளியிலே கொண்டு போக வேண்டும் என்கின்ற கோரிக்கை எவ்வாறான நிலைப்பாட்டில் முடியப் போகிறது என்பதிலே எங்களுக்கு அச்சமும் ஆபத்தும் ஏற்பட இருக்கிறது. அரசு தன்னுடைய நிறைவேற்று அதிகாரத்தையும் பெரும்பான்மை ஆதரவையும் பயன்படுத்தி எங்கள் மேல் இவ்வாறான திட்டங்கள் இரண்டையும் அமுல்படுத்துமோ அல்லது அமுல்படுத்துவதற்கான ஒத்திகையாகத்தான் இந்த ஒரு மாத காலத்தை எங்களுக்கு வழங்கியதோ என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. ஏனெனில் கனியமண் அகழ்வுக்குரிய இரண்டு நிறுவனங்களும் அதற்குரிய வேலைகளை இன்னும் நிறுத்தவில்லை.
இலங்கை அரசியலில் கைது விவகாரம் சூடு பிடித்துள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாமல் ராஜபக்ஷவும் உதய கம்மன்பிலவும் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய குற்ற கும்பலுடன் தொடர்புடையவர்கள் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குற்ற கும்பலுடன் தொடர்புடைய பல அரசியல்வாதிகள் உட்பட பலர் கைது செய்யப்பட உள்ளதாக போலீசார் ஏற்கனவே அறிவித்துள்ளனர். அத்துடன் பாதாள உலக கும்பலுடன் தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டி தன்னை கைது செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாக நாமல் பல இடங்களில் புலம்பி வருவதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை இனங்களுக்கிடையே வெறுப்பை தூண்டும் வகையில் கருத்து தெரிவித்ததற்காக உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்டத்தரணி அச்சலா செனவிரட்ன குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் கம்மன்பில கைது செய்யப்படுவதை தடுக்க மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். நாமல் ராஜபக்சவும் உதய கம்மன்பிலவும் ஊடகங்கள் முன் பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டு பொதுமக்களின் அனுதாபத்தை பெற முயற்சிப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. மறுபுறம் இருவரும் சட்டம் செயற்படுத்தப்படுவதை தடுக்க பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளின் ஒன்றிணைவு நன்மை பயக்கும் ஒன்றாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களை சந்தித்து கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka போஜன பெரமுனவும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் Ranil Wickremesinghe வை இணைப்பதற்கு தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்ததாக நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மக்களை பிரித்து அரசியல் செய்யக்கூடாது எனவும் மாறாக வெறுப்பை தவிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வெகு தூரத்தில் இருப்பதாகவும் அரசாங்கம் மக்கள் எதிர்நோக்கும் பிரதான பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நெல் மற்றும் கரும்பு உற்பத்தியில் விவசாயிகள் பிரச்சினைகளை எதிர்கொள்வதாகவும் ஆனால் அரசாங்கம் உள்ளூர் விவசாயிகள் மீது அக்கறை கொள்ளாது உணவை இறக்குமதி செய்வதில் கவனம் செலுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கொரோனா தொற்றுக்குள்ளாகி மறைந்த இளம் ஊடகவியலாளரான ஞானப்பிரகாசம் பிரகாஷின் நான்காவது ஆண்டு நினைவேந்தல் யாழ் ஊடக அமையத்தில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. மறைந்த ஊடகவியலாளரின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து ஈகச்சுடர் ஏற்றி மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டுள்ளது.
கொடிகாமத்தைச் சேர்ந்த பிரகாஷ் தனது ஏழாவது வயதில் தசைத்திறன் குறைபாடு நோயினால் பாதிக்கப்பட்டதால் நடக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் தரம் ஐந்துடன் தனது பாடசாலை கல்வியை இடைநிறுத்திக் கொண்டார். அந்த நிலையிலும் அவற்றையெல்லாம் தாண்டி அவர் ஊடகத்துறையில் தனக்கென்று ஒரு இடத்தினை தக்க வைத்திருந்தார். சுயாதீன ஊடகவியலாளராக யாழிலிருந்து வெளிவரும் பத்திரிகைகளுக்கு கட்டுரைகள் செய்திகள் எழுதி வந்ததுடன் உள்நாட்டு வெளிநாட்டு இணையதளங்களுக்கும் செய்திகளையும் கட்டுரைகளையும் எழுதி வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி கொரோனா தொற்றுக்குள்ளாகி அவர் உயிரிழந்தார்.
அதிமுக சார்பாக முதலமைச்சராக கூட வருவார் என கணிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து விலகவுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் செங்கோட்டையன் எந்த கட்சியில் இணைவார் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது.
அதிமுகவின் மூத்த தலைவர்களான அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் ஆகியோர் ஏற்கனவே திமுகவில் இணைந்துள்ளனர். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எதிர்வரும் ஐந்தாம் தேதி கட்சியிலிருந்து விலகும் அறிவிப்பை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் பயணிக்கும் மூத்த தலைவரான செங்கோட்டையன் திமுகவில் இணையும் பட்சத்தில் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து கொங்கு மாவட்டங்களின் பொறுப்பாளராக செயற்படும் செந்தில் பாலாஜியின் கீழ் செயற்பட வேண்டிய நெருக்கடி ஏற்படலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆகவே செங்கோட்டையன் திமுகவில் இணைவதற்கான வாய்ப்பு மிக குறைவாக உள்ளதாக கூறப்படும் அதேவேளை அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்துள்ளதால் பாஜகவிலும் அவர் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என கூறப்படுகின்றது.
அதேவேளை இதுவரை தேர்தலை சந்திக்காத தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தேர்தலில் போட்டியிட்டால் தனது பலத்தை காண்பிக்க முடியும் என்பதால் அந்த கட்சியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் அரசியல் அனுபவம் இல்லாத நடிகர் விஜயை தனது தலைவராக செங்கோட்டையன் ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்வியும் உள்ளதாக கூறப்படும் நிலையில் எதிர்வரும் ஐந்தாம் தேதி அவர் எவ்வாறான முடிவை எடுப்பார் என்ற விடயம் தெரிய வரும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தை தொட்டுள்ள நிலையில் இந்த எண்ணிக்கை மேலும் உயர்வடையலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தை தாண்டியுள்ளதாக ஆப்கானிஸ்தானின் தேசிய அனர்த்த முகாமைத்துவ அதிகார சபையின் பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார்.
ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பிராந்தியத்தின் பின்தங்கிய குனர் மாகாணத்தின் பல கிராமங்கள் நிலநடுக்கத்தினால் அழிவடைந்துள்ளன. உலகில் மிகவும் வறுமையான நாடுகளில் ஒன்றான ஆப்கானிஸ்தான் இந்த நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட அழிவுகளை சமாளிக்க முடியாமல் திணறி வருகின்றது. குறிப்பாக ஆப்கானிஸ்தானின் அதிகாரத்தில் உள்ள தலிபான் அரசாங்கத்தை பல நாடுகளும் இதுவரை அங்கீகரிக்காத நிலையில் டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அந்த நாட்டுக்கான நிதி உதவியும் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆரம்ப கட்டமாக ஐந்து மில்லியன் டாலர் உதவியை வழங்குவதாக ஐக்கிய நாடுகள் சபை உறுதியளித்துள்ளது. அத்துடன் தேவைகளை விரைவாக மதிப்பிடுவதற்கும் அவசர உதவிகளை வழங்குவதற்கும் மேலதிக உதவிகளை திரட்டுவதற்கும் தயாராக இருப்பதாக ஐநாவின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச செஞ்சிலுவைச் சங்கம் ஆகியவற்றினூடாக உதவிகளை வழங்குவதற்கு பிரித்தானியாவும் இந்தியாவும் முன்வந்துள்ளன. இந்த நிலநடுக்கமானது மிகவும் துயரமான ஒன்றென கூறியுள்ள பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு உதவ தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தானில் ஆயிரம் குடும்பங்களுக்கான கூடாரங்களையும் பதினைந்து டன் உணவுப் பொருட்களையும் தமது நாடு அனுப்பியுள்ளதாக இந்திய வெளி விவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனவாத அரசியலுக்கு இடமளிக்கப் போவதில்லை. வட்டுவாகல் பால புனரமைப்பு நிகழ்வில் ஜனாதிபதி சூளுரை. கச்சதீவு குறித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் கருத்துக்கு கண்டனம். இருநாட்டு உறவுக்கு எதிரானது என்கிறார் முத்தரசன். ரணில் சஜித் இணைவதை வரவேற்கும் நாமல், வெறுப்பை தவிர்த்து அரசியலை செய்ய வேண்டும் எனவும் கருத்து. மன்னார் திட்டங்களை கைவிடும் நோக்கம் அரசுக்கு இல்லை. மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் தெரிவிப்பு. அதிமுகவிலிருந்து விலக செங்கோட்டையன் திட்டம். முடிவை எதிர்வரும் ஐந்தாம் திகதி அறிவிப்பார் என தகவல். ஆப்கானிஸ்தானில் தொள்ளாயிரத்தை தாண்டிய நிலநடுக்க உயிரிழப்புகள். பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.